வணக்கம் நண்பர்களே. தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவர், வாழ்ந்த வாழும் கர்ணர், எங்கள் மாண்புமிகு புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களை வணங்கி இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு செய்தி ஒன்று, அதாவது ஒரு வாரமாக சோசியல் மீடியாவில் ஒரு பரபரப்பான செய்தி. தவெகவில் இணைந்தார் செங்கோட்டையன். அவர் இணைஞ்சது அந்த கட்சியை சார்ந்தது, அதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை. அதை மையப்படுத்தி விஜயகாந்துக்கு ஒரு பண்ருட்டியார் போல விஜய்க்கு செங்கோட்டையனா அப்படிங்கிற ஒரு ஹெட்லைன் வச்சு ஒரு வாரமாக சோசியல் மீடியாவில் அப்படியே இதாகிட்டே இருக்கு. அதை பற்றின ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம கட்சிக்காரங்களும் போட்டிருக்காங்க, மற்றவங்களும் போட்டிருக்காங்க. இந்த பண்ருட்டியார் யார், எங்கேருந்து வந்தார், எந்தெந்த கட்சிக்கு போனார் அப்படிங்கிறதெல்லாம் போட்டிருக்காங்க. அது நமக்கு தேவையில்லாது. இதே செய்தியை நேற்று அந்நியாரிடமும் கேட்குறாங்க செய்தியாளர். அதாவது கேப்டனுக்கு ஒரு பக்கபலமாக இருந்த பண்ருட்டியார் போல அப்படின்னு சொல்லிட்டு. கேப்டனுக்கு பக்கபலமாக என்னையா இருந்தார்? தேசிய முற்போக்கு திராவிட கழகம்ங்கிற ஒரு கட்சி கேப்டனாலையும் தொண்டர்களாலையும் மட்டுமே கட்டியமைக்கப்பட்ட ஒரு கோட்டை. கேப்டன் என்ற ஒரு மனிதருக்காக, ஒரு நல்ல மனிதருக்காக லட்சக்கணக்கான தொண்டர்கள் திரண்ட ஒரு கட்சி. இதில் பண்ருட்டியார் வந்தது 2008 2009 பீரியடில். அப்போ அதுக்கு முன்னாலேயே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நல்லா வளர்ச்சியில் தான் இருந்தது. அவர் வந்ததுக்கப்புறம் தான் சரிவு ஏற்பட்டது. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இதே கேள்வியை அந்நியாரிடமே கேட்டிருக்காங்க. அந்நியார் அதுக்கு சரியாக பதில் சொல்லலை. அந்நியார் சொல்லியிருக்கணும், பண்ருட்டியாரால் தேமுதிக என்ன வளர்ந்துச்சு அப்படிங்கிறத கேட்டுக்கணும். பண்ருட்டியார் என்ன தேமுதிக வளர்த்திட்டாரு அப்படின்னு கேட்டுக்கணும். அவர் ஒரு மூத்தவர், ஒரு எம்ஜிஆர் கிட்ட இருந்திருக்காரு, ஜெயலலிதா இருந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு மரியாதைக்காக தேமுதிகவில் மரியாதை கொடுக்கப்பட்டது, அவ்வளோதான். அதை விட்டுட்டு அவர்னால தான் கட்சி இப்படி இருந்த தேமுதிக இப்படி நிறுத்தினார் பண்ருட்டியார், அதெல்லாம் கிடையாது. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தோட வளர்ச்சிங்கிறது கேப்டன் என்ற தனி நபர், ஒரு ஆள் தன்னுடைய நல்ல குணங்களுக்காக, தான் நல்ல மனிதர் என்பதற்காக முதல் அவர் தான் ஃபஸ்ட்டு அந்த தேமுதிகவோட வளர்ச்சிக்கான காரணம். இரண்டாவது காரணம், தன் நண்பர் இப்படித்தான் வர வேண்டும், ஒரு காலகட்டத்தில் அவர் தான் இந்த தமிழ்நாட்டோட முதல்வராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய சரிவான நாட்களில் கூட இந்த பண்ருட்டியார் இனி எத்தனையோ எக்ஸ்எம்எல்ஏக்கெல்லாம் எங்கள் கட்சியை விட்டு மற்ற கட்சிக்கு போனாங்களே, அவங்கெல்லாம் வசதி வாய்ப்புகள், கேப்டனுடைய புகழ், பெருமை அதெல்லாம் இருக்கும்போது கூட இருந்த நபர்.
கேப்டன் தன்னுடைய சொத்து பத்தெல்லாம் ஒதுக்கி விட்டுட்டு நான் சொந்த காலில் நிற்கிறேன்னு சினிமா ஃபீல்டுக்கு வரும்போது கேப்டன் கூட இணைந்து வந்தவர் இப்ராஹிம் ராவுத்தர். அவர் தான் கேப்டனை அப்படியே அங்கங்கமாக செதுக்கின மனிதர். அவர் தான் ரெண்டாவது இடத்துல. மூணாவது, என் தலைவர் என்ன செய்தாலும் நன்மையே, என் தலைவர் எந்த வழியில் போனாலும் அது நல்ல வழி அப்படின்னு கேப்டனை பின்பற்றினாங்க பாருங்களேன் எங்களை மாதிரி தொண்டர்கள். அவர்கள் தான் இந்த தேமுதிகவின் மிகப்பெரிய வளர்ச்சி. கேப்டனை அப்படியே உருவாக்கிட்டே வந்தார் இப்ராஹிம் ராவுத்தர். அவர் பின்னால் என்ன செஞ்சாலும் நல்லது, என் தலைவருக்காக நான் என்ன வேணால் செய்வேன், என் தலைவர் உடம்பு முடியாமல் படுத்திருக்கும் போது என் உடம்புல என்ன வேணால் எடுத்துக்கோங்க, தேவை இருந்தால் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு தொண்டர் சொன்னார்ல, அந்த மாதிரி இங்கே இருக்கிற லட்சக்கணக்கான தொண்டர்கள் தான் தேமுதிகவின் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தூண். நாலாவது எங்கள் அண்ணியார். ஒவ்வொரு மனிதருக்குமே தங்களுடைய மனைவி தன் மனைவி பார்த்து என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்பாங்க. எங்கள் கேப்டன் இந்த சினிமா ஃபீல்டுக்குள்ளே வந்ததுலேருந்து மக்களுக்காக பல நன்மைகள் செஞ்சுருக்கார். ஒவ்வொரு ஆக்டர்ஸும் சொல்கிறாரு, அவர் ஃப்ரீ டயத்தில் அவரை பார்க்குறதுக்கு ஒரு 10 பேராவது வந்துடுவாங்க, உதவின்னு கேட்குறதுக்கு 10 பேராவது வந்துடுவாங்க, யாருக்கும் இல்லைன்னு சொல்லாமல் அனுப்புவார். ஒவ்வொரு ஆக்டரும் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவருடைய சினிமா கேரியரில் இருக்கும்போது எங்கள் அண்ணியார் 93 92 பீரியடில் எங்கள் கேப்டனை கல்யாணம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமுமே உதவிகள் நடந்துட்டு தான் இருக்குது. எங்கள் அண்ணியார் நினச்சிருந்தா நீ எதுக்கு உதவி பண்ணுற, நீ ஏன் காசு கொடுக்குற அப்படின்னு கேட்டுக்கலாம். ஆனால் அப்படியெல்லாம் கேட்கல. எங்கள் அண்ணியார் எங்கள் கேப்டன் என்ன சொன்னாலும் சரின்னு கேட்டுருக்காங்க. எங்கள் கேப்டனுடைய வளர்ச்சிக்கு எங்கள் அண்ணியார் தான் காரணம். இப்படி இந்த கட்சியில் இத்தனை பேர் இருந்து இத்தனை வளர்ச்சியை கொண்டு வந்திருக்காங்க. சம்மந்தமே இல்லாத பண்ருட்டியார் கேப்டன் வந்து 2006 எலெக்ஷனில் நின்று எம்எல்ஏ ஆகி 8.8% வாக்கை காட்டினதுக்கப்புறமா ஓகே ரைட்டு, நம்ம இங்கே போனால் ஒரு சீட்டு கிடைக்கும், ஏன்னா இவருக்கு வயசாகிடுச்சு, எங்கேயுமே சீட்டு கொடுக்க மாட்டாங்க, அதனால் இங்கே போனால் நமக்கு ஒரு சீட்டு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி இங்கே போய் ஜாயின்ட் ஆகிட்டார். அது மட்டும் இல்லாமல் இவர் ஸ்லீப்பர் செல்ஸாக இருந்திருப்பாரோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த 2011 பீரியடில் 10 எம்எல்ஏவில் கொண்டு போனதே ஏடிஎம்கே கொண்டு போனதே இவர் தான். அதாவது தேமுதிகவின் வளர்ச்சிக்கெல்லாம் இவர் பாடுபடவே இல்லை. தேமுதிகவின் வீழ்ச்சிக்கு தேமுதிகவை அழிக்க ஜெயலலிதாவாலும் கலைஞராலும் உருவாக்கப்பட்ட ஒரு தீய சக்தி தான் பண்ருட்டியார். அதே மாதிரி தான் தவெகவை அழிக்க யாரோ உருவாக்கிய ஒரு தீய சக்தி தான் நமது அண்ணன் செங்கோட்டையன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நான் இப்போ அவரை குறை சொல்ல வரல, இந்த ஒரு பின்பத்தை கட்டி அமைச்சிட்டே இருக்காங்க செய்தியாளர்கள். அதாவது பண்ருட்டியார் தான் உங்கள் கட்சியை தூக்கி நிறுத்தினார், தலைவர் சினிமாவில் நடிக்க ஆரம்பித்ததுலேருந்தே அவங்களோட ரசிகர் மன்றம் செயல்பட ஆரம்பிச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு நான் வந்து வயசு கம்மி தான். நான் 6 வயசாக இருக்கும்போது எங்கள் ஊரில் கிட்டத்தட்ட ரஜினி கமலை விட அதிகமான ரசிகர்கள் கொண்ட எங்கள் ஊர் சின்ன கிராமந்தான். அந்த கிராமத்துலேயே அவ்வளோ ஒரு ரசிகர் பலம் கொண்ட தலைவர் கேப்டன். அவருடைய ரசிகர்கள் தான் அந்த தேமுதிகவின் மிகப்பெரிய தூண். கேப்டன் ஃபஸ்ட்டு, இப்ராஹிம் ராவுத்தர் செகண்டு, தொண்டர்கள் மூணாவது, எங்கள் அண்ணியார் நாலாவது. இந்த 4 தூணும் தான் தேமுதிகவை தூக்கி நிறுத்தியது. இதுக்கு நடுவில் இந்த பண்ருட்டியார், முனிவர்த்தர் மாப்பா பாண்டியராஜன் இவங்கெல்லாம் வந்து சுயநலவாதிகள். தங்களுடைய ஆதாயத்துக்காக தேமுதிகவை நாடி வந்தார்கள். அவர்கள் ஆதாயம் பெற்றார்கள். இங்கே ஆதாயம் கிடைக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இவர் நல்லவரே, இவர் தான் எது நான் பணம் சம்பாதிக்க விட மாட்டார், இவர் கமிஷன் அடிக்கிறதுக்கு லஞ்சமாக இருக்கலாம் விட மாட்டார். அதனால் நாங்கள் மாற்ற கட்சி பார்த்துட்டு போயிட்டோம். இன்றைக்கி ஒரு பின்பை அப்படியே கட்டி அமைக்கிறாங்க. பண்ருட்டியார் தான் தேமுதிகவை அப்படியே தூக்கி நிறுத்தினார். எங்கள் கட்சி வீழ்ந்ததே 2013க்கு அப்புறம்தான். அதுவும் மக்கள் பிரச்சனைக்காக சட்டசபையில் நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா மக்கள் நம்மளை எப்படி ஆதரிப்பாங்கன்னு ஜெயலலிதா அம்மாவை கேப்டன் எதிர்த்து கேள்வி கேட்டதுனால இதில் என்ன குத்தம் இருக்குது? இதுக்காக சரி நம்ம அப்படியே தூக்கிட்டு போயிடுவோம் 10 பேர்த்த அப்படின்னு தூக்கிட்டு போயிட்டார். யார்? பண்ருட்டியார். பண்ருட்டியார் தூக்கிட்டு போனதுக்கப்புறம் எங்கள் கேப்டன் அப்படியே உடஞ்சிட்டார். ஏன்னா அது நம்பிக்கை துரோகம். கேப்டன் என்ற ஒரு மனிதர் ஒரு சாதா எளிய தொண்டனை கூட எம்எல்ஏ ஆக்கினவர். அந்த சாதா எளிய தொண்டன் தான் எப்படி சொல்கிறது, கேப்டனுடைய கடைசி முறைக்கு கூட இருந்தார். இந்த 10 பேர் போனாங்கள்ல, அருண் பாண்டியன், மாக்கா பாண்டியராஜன், பண்ருட்டியார், உனி சில பேர்லாம், இவங்கெல்லாம் தங்களோட சுயலாபத்துக்காக இந்த கட்சியில் இணைஞ்சவங்க. இனிமேல் தயவு செஞ்சு செய்தியாளர்கள் இந்த ஒரு பின்பத்தை கட்டி அமைக்காதீங்க, மக்களும் நம்பாதீங்க. கேப்டன் என்ற ஒரு ஆளுமை அது ஒரு தனி அடையாளம். அந்த அடையாளம் அவருடைய நல்ல குணங்களுக்காக மட்டுமே அந்த ஒரு தேமுதிக என்ற தொண்டற்படையோட இனி வரைக்கும் நிற்கிது. நன்றி, வணக்கம்.